பேருனே நாங்கள் கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வர்றோங்க.
வணக்கம், என் பேர் தண்டபாணி.
ஆ வணக்கங்க. ஆ
இது பஞ்சகாவியம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இதில் பஞ்சகாவியங்கிறது அஞ்சு பொருள் தான் மினிமம் சேர்க்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நெய்
கோமியம், சாணம், தயிர், பால், நெய். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம நுண்ணூட்ட சத்து கொஞ்சம் தேவை அதிகமாக தேவைப்படுதுங்கிறப்ப வாழைப்பழம் சேர்த்துக்குவோம், ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம். ஆ ஆ பாக்டீரியா நுண்ணுயிர்கள் வந்து பெருகும்.
நுண்ணுயிர்கள் பெருகிறதுக்காக போட்டுக்கலாம்.
ஆ இளநீ ஊற்றுறாங்க.
இளநீ வந்து ஒரு லிட்ரு ஊற்றலாம்.
ஆ ம் ஆ
ஈஸ்ட் ஈஸ்ட் கொஞ்சம் போட்டுப்போம். போட்டால் அது வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் ரெண்டு பக்கம் வலது பக்கம் இடது பக்கமும் ஒரு காலையிலையும் சாயங்காலமும் சுற்றணும்.
சுற்றணும். ஆ
ஒரு இருபத்தி ஒரு நாள் முடிஞ்சோன்னே இதுக்கு வந்து பயன்பாட்டுக்கு வந்துடும்.
ஆ
நம்ம இது அப்படியே தண்ணியில் ஒரு லிட்டருக்கு வந்து முப்பது மில்லி, ஆமாம், ஒரு டேங்க்கு முந்நூறு மில்லி போடணும்.
ம் முப்பது மில்லி. ஆ எந்த பயிருக்குனாலும் மூணு.
போட்டு எந்த எல்லா பயிருக்கும் போடலாம்.
ஆ ஆ ஆ
நல்ல எந்த பயிர் வேணாலும் போடலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அடித்தோம்னா நம்ம காட்டில் வந்து நீங்கள் எந்த உரமும் கொடுக்கவே தேவையில்லை.
ஆ
அழகான சீர்பாடி பயிர்கள் வந்து நல்ல செழிப்பமாகவும் நல்லா பசுப்பாகவும் நல்லா வரும்.
ஆ ஆ இதை எப்படி முதல்ல வந்து சாணியை நெய்யை ஊற்றி பரட்டி வச்சுருவீங்களா?
சாணி வந்து நெய்யை சாணியில் வந்து நெய்யை ஊற்றி பரட்டணும். ஏன் நெய்யை சாணியில் பரட்டுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த நெய் வந்து அந்த இதில் வந்து மிக்ஸ் ஆகிக்கிறோம்.
ஆ ஆ
இது தனியாக இந்த இதெல்லாம் கரைசல்லாம் போட்டது கூட நெய் ஊற்றோம்னா அந்த நெய் வந்து மேலே மிதக்கும்.
மிதக்கும். சாணி இல்லைன்னா ஒட்டிக்கிறோம், நல்லா ஒட்டிக்கிறோம்.
அப்போ துண்டை வந்துடும், சாணியான இதாகிக்கிறோம்.
அதனால
அதனால் முதல்ல பிணைஞ்சு முதல் நாளே வச்சுருவோம்.
ஆ வச்சுட்டு
வச்சுட்டு மறாத நாள் தான் மற்ற கரைசல்லாம் போட்டு கலந்து வச்சிடுறது.
தயிரெலாம் அன்றைக்கே உர ஊற்றி வச்சுருவீங்களா?
அந்த தயிர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஊற்றிடுவோம். தயிர் வந்து புளிச்சிருக்கணும்.
ஆ ஆ நல்லா புளி.
புளிச்சிருந்தா தான் அதுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் ஆகும்.
ஆ
ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தயிர் புளிக்க வச்சுருவோம்.
ஆ
பால் வந்து அன்றைக்கி வாங்கி ஊற்றிடுவோம், வச்சு ஊற்றிடணும்.
காய வச்சு ஆற வச்சு ஊற்றணுமா? ஆ ஆ இதில் வந்து முந்நூறு மில்லி ஊற்றி பயிருக்கு எல்லா பயிருக்குமே ஆ மக்காச்சோளத்துக்கு அடிக்கணும்.
முந்நூறு மில்லி ஊற்றி பயிர் எல்லா பயிருக்கும் அடிக்கலாம். பருத்திக்கு அடிக்கலாம், மக்காச்சோளத்துக்கு அடிக்கலாம், தக்காளிக்கு அடிக்கலாம்.
ஆ இது அடிக்கிறதுனால என்னென்ன பயன்கள்? பஞ்சகாவியம் அடிக்கிறதுனால எப்படி இருக்குது மற்ற பயிருக்கும்?
உங்களுக்கு வந்து செடி வந்து செழிப்புமாக இருக்கும், எப்போவுமே வாடாது.
வாடாது,
பூ பிஞ்சு நல்லா பிடிக்கும், கொட்டாது.
கொட்டாது. ஆ
இதுக்கு மேலே நம்ம வந்து இதையும் அடிச்சுட்டு நம்ம பூச்சி விரட்டின்னு சொல்லி தயார் பண்ணோம், தலைகள் போட்டு தாவர சாறு.
ஆ தாவர இலைச்சாறு. ஆ
அதையும் நம்ம அடிக்கிறப்ப அந்த பூச்சிகள்லாம் வந்து ஓடி போயிடும், ஒட்டாது.
இரு ஓடி போயிடும். இந்த வாடைக்கே தொடர்ந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தேய்ச்சிங்கன்னா ஆ
அப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அடிச்சுட்டு வர்றதுனால எல்லா பயிருக்கும் நல்லாயிருக்கும்.
ஆ காய்கறி நல்லா பெருசாக தரமாக இருக்குது.
அதுக்கு நல்லாயிருக்கும், சைனிங்காக இருக்கும்.
மார்க்கெட்டில் நல்ல விலைக்கு கிடைக்குமா?
மார்க்கெட் நல்ல விலைக்கு போகும்.
ஆ
நம்மளுக்கு இயற்கையான பொருள் கிடைக்கும்.
ஆ இயற்கையான பொருள், ரசாயனம் இல்லாத.
ரசாயனம் இல்லாத இதாக கிடைக்கும்.
ஆ ஆ இப்போ தக்காளியெல்லாம் இதில் தான் நடவு செய்கிறீங்க இது?
நம்ம தக்கா தக்காளியில் அதான் இப்போ நம்ம வந்து க ஜீவாமிர்தம் அது கரைசல் விடுவோம்.
ஆ
அமிர்த அமிர்த கரைசல் எல்லா கரைசலும் க தேவைப்படுறப்ப நான் கலக்கி வச்சுக்குவேன்.
உடனே தயாரிச்சுக்குவீங்க.
உடனே தயார் பண்ணி அடிச்சுக்குவோம்.
ஆ ஆ இயற்கையிலே செஞ்சுட்டு வரீங்க, நல்லா இருக்குது.
அடிச்சுட்டு வச்சு போடுவோம். ஆமாம், நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணே, நன்றிங்கண்ணே.